Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் ஒப்புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒப்புட்டு நல்லா சாஃப்டாக உள்ள தேங்காய் பூர்ணத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான ஸ்டெப்பில் பிகினர்ஸ் கூட இந்த தேங்காய் ஒப்புட்டை சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிக அளவில் சேர்த்துடக்கூடாது. அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திங்கன்னா போதும். கை வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி முதல்லையே அதிகமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது தான் மாவோட சாஃப்ட்னஸ் ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியான பதத்தில் பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சுருங்க. இந்த மாவு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் நல்லா ஊறி வரணும். ஒப்புட்டுக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிக அளவில் ஒப்புட்டு செய்யும்போது நம்ம சேர்த்துருக்க பொருட்களோட அளவை அதிகம் பண்ணிக்கோங்க. இனிப்பு சுவைக்காக 5 ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டான்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே 1 ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. எள் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாசனைக்காக 2 ஏலக்காவை இது போல் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி தேங்காவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு 5 நிமிஷம் இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்க மாவை மறுபடியும் ஒரு முறை கை வச்சு இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் ஒப்புட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் மாவு பிசையும் போதே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை சின்ன சின்ன பகுதிகளாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 1 கப் மாவுக்கு எனக்கு 6லேருந்து 7 உருண்டைகள் வரைக்கும் கிடச்சிருக்கு. சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இல்லைன்னா ஸ்லாபில் ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கைகளில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு சின்னதாக ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி விடுங்க. இப்போ சென்டரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூர்ணத்தை வச்சுட்டு மாவோட ஓரங்களை உள்பக்கமாக மடித்து விடுங்க. விரிசல் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மடித்து விட்ட சைடு கீழ் பக்கமாக வர மாதிரி வச்சுட்டு கைகளில் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா லேசாக தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தட்டி விடும்போது விரிசல் விழுகாமல் பார்த்துக்கோங்க. இல்லைனா நம்ம உள்ளே வச்சுருக்க பூரணம் வெளியில் வந்துடும். உங்களுக்கு இப்படி தட்ட வரலன்னா ஒரு பட்டர் ஷீட் இல்லைன்னா வாழை இலையில வச்சுட்டு கூட தட்டுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். எல்லா மாவையுமே இதே போல் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ஒப்புட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா எண்ணெய்க்கு பதிலாக முழுமையாக நெய் சேர்த்து கூட பண்ணலாம். ஒப்புட்டு நல்லா சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக கிடைக்கும். இதே போல் எல்லா ஒப்புட்டுமே சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ரொம்பவே ஈஸியான ஸ்டெப்பில் தேங்காய் ஒப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.